Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அக்கா என்னோட கோழி கொஞ்சம் குறுக்குது, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான ரிப்ளை நான் நேற்றே கொடுத்துட்டேன். இருந்தாலும் மற்ற கோழி வளர்க்குறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். அந்த வாழை இலையிலேருந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தண்டு அந்த தண்டு பகுதியை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து சாதாரண ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். உயிர் போகிற கோழி கூட இது வந்து நம்ம கொடுத்தா சரி பண்ணிடலாம். அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. கோழிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தூண்டி விடும் போது தான் அது வந்து ஆரோக்கியமாகவும் ஆக்டிவாகவும் இருக்கும். கோழிகளுக்கு ஒன்று வரக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா நோய்களோ இல்லை வைரஸ் நோய்களோ தான் வரும். அது ரெண்டுத்தையுமே வந்து இந்த வாழையிலோட சாறு வந்து அழிக்கும். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இதை அரைச்செடுக்க போகிறேன். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. சும்மாவே இந்த மட்டையில் நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். இந்த தண்ணி மட்டும் தான் நமக்கு தேவை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இது. இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நிறைய தண்ணிலாம் வராது, கொஞ்சமாக தான் வரும். இப்போ சிக்காக இருக்க கோழிகளுக்கு கொடுக்கலாம். என் கோழி எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. அதனால் வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சும்மா டெமோ காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இதை புழிஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாறு கிடைக்கும். இந்த சாறு தான் நம்ம கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவ்வளோ இருக்குங்க இந்த சாருக்கு. அதனால் கண்டிப்பாக கொடுங்க. செரிமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. நிறைய கோழிகள் என்ன ஆகுனா வயிற்று அதாவது அந்த தீனி பயிர் வந்து மூட்டையாக கட்டியிருக்கும், செரிமானமே ஆகாது, இறந்து போயிடும். சின்ன கோழி குஞ்சுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னோட கோழி சின்ன கோழிலேருந்து பெரிய கோழி வரைக்கும் கொடுக்கலாம். இருந்தாலும் சின்ன கோழிகளுக்குலாம் டக்குன்னு சரியாயிடும். நிறைய சின்ன கோழியை வந்து காப்பாற்றவே முடியாது. நம்ம என்ன தான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் கொடுப்போம், டெட்ரா சைக்கிளின்னு வைமரால் நிறைய கொடுப்போம், அப்போ கூட இறந்து போயிடும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜூஸ் கொடுத்து பாருங்களேன், சூப்பராக சரியாயிடும். இப்போ என்னோட கோழி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ஊற்றுங்க. அப்படி இல்லைனா இங்கு பில்லர் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை பாப்பாக்கெலாம் வந்து மெடிசன் கொடுப்போம்ல, மருந்து கொடுப்போம், அந்த மாதிரி பில்லர் வச்சு நீங்கள் ஊற்றலாம். ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து ஒரு நாளைக்கு மூணு டைம் கொடுத்து பாருங்களேன், அந்த கோழி வந்து சீக்கிரமாக சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாராவது ஒருத்தராவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சரியாயிடுச்சுன்னு சொல்லி. ஏன்னா கண்டிப்பாக வந்து இது சரியாகும். இது நீங்கள் கொடுத்தீங்கனாலே கோழி வந்து இறக்கவே இறக்காது. சின்ன கோழியாக இருக்கட்டும் பெரிய கோழியாக இருக்கட்டும், நீர்ச்சத்து வந்து ரொம்ப முக்கியம். கோழிக்காக இருக்கட்டும் மனுஷங்களுக்காக இருக்கட்டும், இது வந்து நீர்ச்சத்து அவ்வளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டிவிடும். அதனால் நம்ம கோழிகளுக்கு வந்து இதுக்கப்புறம் வர காலம் ஃபுல்லாகவே மழைக்காலம் தான். கண்டினியூஸாக இதை கொடுத்து பாருங்கள். நோயாக இருக்க கோழிக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்க கோழி கொடுக்கக்கூடாதுன்னு கேட்காதீங்க. எல்லா கோழிக்குமே கொடுக்கலாம். இப்போ என்னோட கோழி நல்லா தான் இருக்குது, நான் கொடுத்துருக்கேன். இதை கொடுத்து கொடுத்து நீங்கள் பழக்கப்பட்டுட்டீங்கன்னா கோழிக்கு நோயே வராது. இதுக்கப்புறம் வர மழை காலத்தெல்லாம் சூப்பராக உங்கள் கோழியை நீங்கள் பாதுகாத்துற முடியும். இப்போ என் கோழிக்கு நான் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றி வச்சிருவேன். வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுக்க பழகிட்டீங்கனாலே வெள்ளை கழிச்சலோ ரத்த கழிச்சலோ எந்த நோயுமே வராது. ஏன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தினாலே கோழி வந்து இறக்கவே இறக்காது. அதுவும் நாட்டு கோழிகளுக்குலாம் இது கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோழி குஞ்சு எல்லாமே இப்போ தான் எனக்கு பொரிச்சது. ஒரு ரெண்டு வாரத்து கோழி குஞ்சு தான். எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்களேன். நான் வந்து நெல் தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த தண்ணியை குடிச்சதுன்னா உடனே வந்து ஜீரணமாயிரும்.
கோழி வளர்ப்பில் நோய் தடுப்பு மேலாண்மை பற்றி நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கோழியோட குடல் புழு நீக்கம், ரத்த கடிச்சல், வெள்ளை கழிச்சல், இது எல்லாத்துக்கும் வந்து நாட்டு மருத்துவமும் போட்டிருக்கேன், ஆங்கில மருத்துவமும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.